எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக சிலப்பதிகாரம் அப்படின்னா முதல்ல ஞாபகத்துக்கு வருவது கண்ணகி தான். சிலப்பதிகாரம் அப்படின்னு பெயர் வருவதற்கு காரணம் கண்ணகி. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பின் மூலம் உருவானது அப்படின்றதால சிலப்பதிகாரம் அப்படின்னு பெயர் வந்திருக்குன்னே சொல்லலாம்.
கண்ணகியுடைய கணவர் கோவலன்
கொலையுண்ட பிறகு மதுரையை எரித்திருக்காங்க கண்ணகி அப்படின்னு நம்ம எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். கற்புக்கு தனித்துவம் கண்ணகி. அவங்களுடைய கண்ணீருக்கு மதுரை நகரம் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்றத மனதில் கொண்ட கண்ணகி என் கணவனை கொன்ற இந்த நகரம் எரிந்து சாம்பலாகட்டும் எப்படின்னு சாபம் கொடுத்திருக்காங்க. மதுரை நகரம் முழுவதும் எரிந்து சாம்பலானது. பத்தினி சாபம் பலித்தது அப்படின்னு மதுரை முழுவதுமே பேசியிருக்காங்க. மதுரையை எரித்த பிறகு கண்ணகி எங்க போயிருக்காங்க? அவங்களுக்கு உண்மையிலேயே இந்த ஊர்ல கோவில் இருக்கா? அந்த கோவில் எங்க இருக்கு? இந்த கோவில் யாரால கட்டப்பட்டிருக்கு? அவங்க மதுரையை எரித்த பிறகு மனமுடைந்து எங்கு போய் அமர்ந்தாங்க? இப்படி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய dheiva tamil சேனலை பார்க்கறதா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கணவன் இறந்த சோகத்துல கண்ணகி ரொம்ப தூரம் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நடந்து அவங்களுடைய பாதங்கள் குருதியில நனைந்து போயிருச்சாம். கேரள மாநிலத்தில் ஒரு பகுதியான இடுக்கி என்ற இடத்தை அமர்ந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குறவர்களின் வீட்டுல அடைக்கலமும் புகுந்திருக்காங்க. தனக்கு நடந்த குற்றத்தை கண்ணீர் மல்க குறவரிடம் சொல்லிட்டு பல காலம் அவங்களுடைய மரணத்திற்காக காத்திருந்திருக்காங்க. ஒரு நாள் கோவலன் கண்ணகியை தேவர் உலகத்திற்கு கூட்டி சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம் தனி சிறப்பு கொண்டதாகவே இருக்கு. பூம்புகார் செல்வியாம் கண்ணகியுடைய கற்பு நலத்தை விவரிக்கக்கூடிய அற்புத காவியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துடைய வஞ்சிக்காண்டம் வரம் தருக்காதையில கண்ணகி பற்றி குறிப்பிடுகையில மங்களன் மடந்தை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். நீதி தவறிய பாண்டியனுடைய தீர்ப்பினால் கணவனை இழந்த கண்ணகியை மங்கள மடந்தை அப்படின்னு அழைப்பது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய கேள்விக்கு விடையாக அமைந்திருப்பதுதான் தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் கூடலூருக்கு அருகில் இருக்கக்கூடிய பளியன்குடி என்னும் கிராமத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கண்ணகி கோவில் பகுதியில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். மதுரை எரித்த கண்ணகி இந்த பகுதிக்கு வந்து சேர்ந்திருக்காங்க. அங்கிருந்த வேங்கை மரத்தினில 14 நாட்கள் அமர்ந்து தனக்கு ஏற்பட்ட சோகத்தை எண்ணி எண்ணி மனம் குவிந்திருக்காங்க. அந்த பகுதியில வாழ்ந்து வந்த குறவர் இன மக்களுடைய நடனமும் பாட்டும் கவலையை மறக்க அவங்களுக்கு சற்றே உதவி செய்திருக்கு. 14ஆம் நாள் மாலை விண்ணிலிருந்து புஷ்பக விமானத்தில் வந்து இறங்கிய கோவலன் கண்ணகிக்கு மங்கள நான் அணிவித்து தன்னுடன் விமானத்தில் அழைத்து சென்றிருக்காராம். இதனாலதான் இளங்கோவடிகள் கண்ணகியை மங்கள மடந்தை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த அற்புத காட்சியை கண்ட அந்த பகுதி மக்கள் தங்களுடன் இத்தனை நாட்கள் இருந்த கண்ணகியின் கற்பு திறனை எண்ணி வியந்திருக்காங்க. சில காலத்துக்கு பிறகு அந்த பகுதிக்கு வேட்டையாட வந்த மன்னன் சேரன் செங்குட்டுவனிடம் அங்கிருந்த மக்கள் தாங்கள் கண்ட தெய்வீக காட்சியை பற்றி தெரிவித்திருக்காங்க. கண்ணகியினுடைய கற்பு திறனை காலமெல்லாம் அனைவரும் போற்றும்படி செய்ய விரும்பிய மன்னன் சேரன் செங்குட்டுவன் வடதேசத்துக்கு சென்று எதிர்பட்ட அரசர்களான கனக விசையர்களை அடக்கி இமயத்திலிருந்து கொண்டு வந்த கல்லை கொண்டு இப்போது இருக்கக்கூடிய இடத்துல கண்ணகிக்கு கோவில் கட்டினார் அப்படின்னு கண்ணகி கோவிலுடைய வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. அன்று முதல் கண்ணகி வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்று வந்திருக்கு. தமிழக மக்கள் கற்புக்கரசியாம் கண்ணகிக்கு தாங்கள் விரும்பிய போதெல்லாம் பொங்கல் வைத்து வழிபட்டதுடன் சிலப்பதிகாரம் முற்றோதலும் செய்திருக்காங்க. நினைத்த போதெல்லாம் கண்ணகியை வழிபட்ட காலம் மாறி இன்றைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை, அதுவும் சித்ரா பௌர்ணமி என்று மட்டுமே கண்ணகியை வழிபடக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. பரிதாபமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழக எல்லையிலிருந்து பயணத்தை தொடங்குறவங்க அனுமதி பெற்று காலை 6 மணிக்கு கிளம்பினால் 1 மணி நேரத்தில் கண்ணகி கோவிலை அடைந்து விடலாமா. கேரள மாநிலம் குமுளியிலிருந்து கார், ஜீப் மூலம் செல்பவர்கள் வனத்துறையிடம் அனுமதி பெற்று சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுறாங்க. தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய பக்தர்களே புற்கள், செடிகளை அப்புறப்படுத்தி கோவிலை தூய்மைப்படுத்தப்பட்டுட்டு வராங்க. முன்னர் இந்த கோவில்ல ஒரு கண்ணகி சிலை இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்போது எந்த சிலையும் இல்லை அப்படின்னு செல்லக்கூடிய பக்தர்கள் கண்ணகி அம்மன் சிலம்புடன் இருப்பதை போன்ற சிலையை சந்தனத்தால் செய்து கோவிலுக்குள் பிரதிஷ்டை செய்கிறார்களாம். அந்த அம்மனுக்கு முன்பாக சிலம்பை வைத்து சிலப்பதிகாரத்தை முற்றோதலும் செய்யறாங்க. பிறகு பொங்கலிட்டு படையல் செய்து வணங்கிவிட்டு திரும்புறாங்க. காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மட்டுமே வனத்துக்குள் நுழைய கேரள வனத்துறையினர் அனுமதிக்கப்படுறாங்க. அதற்குள் வழிபாட்டை முடித்துக் கொண்டு திரும்பி வந்துவிட வேண்டும். தமிழக பகுதியிலிருந்து நடந்து செல்லக்கூடிய பக்தர்கள் குடிப்பதற்கு தண்ணீர், அவங்களுடைய உணவுப் பொருட்களை கொண்டு செல்வது ரொம்பவே நல்லது. ஏப்ரல் மாதம் வரும் சித்திரை முழு நிலவு நாளான அன்று மட்டும் mangaladevi கண்ணகியின் கோவிலுக்கு சென்று அவங்களுடைய அருளை பெற முடியும். அதிலும் சுற்றிலும் மரங்கள் சூழ்ந்திருக்க அடர்ந்த வனத்தின் வழியே பயணித்து கண்ணகியை வழிபடுவது பரவசம் தரக்கூடிய ஒரு அற்புத வைபவமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நினைத்த போதெல்லாம் கண்ணகி கோவிலுக்கு சென்று வழிபட்ட நிலை மாறி ஆண்டுக்கு ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி என்று மட்டுமே செல்ல வேண்டிய அவல நிலை ஏன் தமிழக மக்களுக்கு ஏற்பட்டு அப்படின்னா, 1976ஆம் ஆண்டு தமிழக அரசு கண்ணகி கோவிலுக்கு செல்ல சாலை அமைக்கும் பணியை தொடங்கியிருக்கு. அப்போதைய அரசியல் சூழ்நிலையின் காரணமா சாலை அமைக்கும் பணி தடைபட்டு விட்டது அப்படின்னும், ஆனா அதே தருணத்துல கேரள அரசு கண்ணகி கோவிலுக்கு அவசர அவசரமாக சாலை அமைச்சிருச்சு. அதையே காரணமா கொண்டு இந்திய தொல்லியல் துறையினர் கண்ணகி கோவில் நிர்வாகத்தை கேரள அரசின் தொல்லியல் துறையினிடம் ஒப்படைத்து விட்டனர் அப்படின்னு ஒரு கருத்து நிலவப்பட்டிருக்கு. அப்போது பறிபோனதுதான் கண்ணகி கோயிலிடம் தமிழர்களுக்கு இருந்து வந்த உரிமை அப்படின்னு சில பல தகவல்கள் சொல்லப்படுறாங்க.
இன்றும் தமிழக எல்லைக்குள் தான் கண்ணகி கோவில் அமர்ந்திருக்கிறது. ஆனா கவனிப்பாரின்றி சிதிலமடைந்த நிலையிலேயே காணப்பட்டுட்டு வருது. கோயிலை சீரமைக்க 50 லட்சம் ரூபாய்க்கு மேல் நிதி ஒதுக்கியும் கூட கேரள தொல்லியல் துறை மற்றும் கேரள வனத்துறையினருக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளின் காரணமா கற்பரசியின் கோவில் பரிதாப நிலையிலேயே தான் காட்சி கொடுக்கிறதாகவும் சொல்லப்படுறாங்க. இது குறித்து mangaladevi kannagi அறக்கட்டளையின் தலைவர் புலவர் தமிழ்நாதன் பேசிய போது, பக்தர்கள் நினைத்த போதெல்லாம் எந்த சிரமமும் இடையூறும் இல்லாமல் கற்புக்கரசி கண்ணகி தேவியை வழிபட்டு திரும்பி வரக்கூடிய காலம் வர வேண்டும் அப்படின்னும் அந்த கண்ணகி தேவியிடமே வேண்டிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னும் சில வருடங்களுக்கு முன்பு சொல்லப்பட்டிருக்கிறாரு. சித்ரா பௌர்ணமி என்று கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றை வழங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. சித்திரை பௌர்ணமி அன்று ஒரு நாள் மட்டும் கண்ணகி தேவியை வழிபட அனுமதி உண்டு அப்படின்னு தனக்கான நீதியை போராடி பெற்ற கண்ணகி தேவியை வழிபட்டு அவங்களுடைய அருளை பெறுவதாகவுமே சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு எப்படி செல்லணும் அப்படின்னா, mangaladevi கண்ணகியின் கோவிலுக்கு தேனி மாவட்டம் பளியங்குடி வழியாகவும் கேரள மாவட்டம் குமிளியிலிருந்தும் செல்லலாம். கார் ஜீப் வழியே செல்றவங்க குமிளியிலிருந்தும், நடந்து செல்றவங்க தேனி மாவட்டம் பளியங்குடி வழியாகவும் என அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப உங்களுடைய பாதையை நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இங்கு செல்லக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய குடும்பத்தினருடன் பொங்கலொட்டு வழிபாடு செய்வது ஒரு வழக்கமாகவே வைத்திருக்காங்க. இதற்காக இரு மாநில அரசுகளும் அனுமதிகளையுமே வழங்கியிருக்கான். இதனால அதிகாலை 4 மணி அளவில் கண்ணகி கோவிலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுட்டும் வாகனங்களுக்கு பாஸ் போன்றவையுமே வழங்கப்படும். நீங்களும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலை 4 மணிக்கே நீங்க அனுமதி பெற்றுட்டு செல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் பொங்கல் வைத்து கண்ணகி தேவியை வழிபட்டுட்டு திரும்பக்கூடிய கரெக்டான நேரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். mangaladevi kannagi கோவில்ல காலை 4 மணி முதல் மதியம் 2:30 மணி வரை மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுட்டு வருது. உலகில் எஞ்சியிருக்கும் பழமையான மொழிகள்ல ஒன்று தென்னிந்திய மொழியான தமிழ். அதோட முந்தைய வடிவங்கள் 4500 ஆண்டுகள் பழமையானதாகவும் சொல்லப்படுது. தமிழ் இலக்கிய மரபின்படி தமிழ் இலக்கியத்தில் 5 பெருங்காப்பியங்கள் இருக்கு. மிகவும் பழமையானது சிலப்பதிகாரம் தான். இது கிபி 100 முதல் 400 வரையிலான காலகட்டத்தில் இயற்றப்பட்டதா நம்பப்பட்டுட்டு வருது. சிலப்பதிகாரம் அப்படின்றது ஒரு துணிச்சலான கற்பு பெண் கண்ணகியின் கதையை கொண்ட ஒரு காவியமாகவும், கணவருடைய மரணத்திற்கு பழிவாங்க முழு நகரமும் சிலப்பதிகாரம் கோவலன் கண்ணகியினுடைய கதையா இருக்கு. கண்ணகியை மணந்த கோவலன் ஒரு பணக்கார வணிகன். பிறகு கோவலன் தன்னுடைய மனைவி மாதவி என்ற நடன கலைஞனிடம் விட்டுட்டு அவளிடம் தன் பணத்தை செலவழித்திருக்கான். கோவலன் தன் தவறை பிறகு உணர்ந்து தன் மனைவியிடம் திரும்பி வந்திருக்கான். கோவலனும் கண்ணகியும் மதுரையில் புதிய வாழ்க்கையை தொடங்க முடிவு செய்துட்டு கோவலன் கண்ணகியின் விலை உயர்ந்த சொம்புகளை விற்க முயன்றிருக்கான். கோவலன் மீது திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு நெடுஞ்செழியனின் உத்தரவின் பேரில் விசாரணையின்றி தலை துண்டிக்கப்பட்டான். கணவன் இறந்ததை கேட்டு ஆத்திரமடைந்த கண்ணகி அரசனிடம் அரசவையை முற்றுகையிட்டு மாணிக்க கற்கள் இருப்பதை காட்ட அவள் தன் மற்றொரு கணுக்காலையும் உடைத்தாள். இப்படி கோவலன் சுமந்து சென்ற சொம்பு திருடப்பட்ட கொலுசுக்கு சமமானதல்ல என்றும் அவள் நிரூபித்திருக்கா. நெடுஞ்செழியன் ஒரு நிரபராதியை கொன்றதா உணர்ந்து மாரடைப்பு காரணமா அவருமே இறந்து போய் விடுறாரு. ராணி நீதிமன்றத்துல மயங்கி விழுந்திருக்காங்க. இன்னும் கோபமாக கண்ணகி அரண்மனையை திரு சீலைகளுக்கு தீ வைக்கிறாங்க. அது மதுரை நகரத்தையே எரிச்சிருக்கு. ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் வலிமை மிக்க அரசன் கூட சட்டத்திற்கு அப்பாற்பட்டவன் அல்ல என்பதை முன்மொழிந்திருக்கிறது அப்படின்னு சுவாரஸ்யமான ஒன்றாகவே சொல்லலாம். இன்னைக்கு வீடியோல கற்புக்கரசியான கண்ணகி மதுரையை எரித்த பிறகு எங்கு சென்றிருக்காங்க, இந்த கோவில் எதற்காக அமைக்கப்பட்டிருக்காங்க, யாரால் அமைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்திருக்கு நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.